aasiriyarkal மாணவர் manamarithal. ஆசிரியர் மாணவர்களின் இயல்பை அறிந்து கற்பிப்பதில் தங்கள் சக்தி முழுவதையும் செலுத்த வேண்டும். உண்மையான அன்பும் அனுதாபமும் இன்றி சரியாக கற்பிக்க முடியாது. உங்களால் முடியுமானால் உயர்ந்த எண்ணங்களை கொடுக்க முயலுங்கள். அவன் பார்க்கிற மாதிரி விஷயங்களை பார்த்து அவன் சிரமங்களை அறிந்து அவற்றை போக்கி அவன் மனதில் அறிவு வளர்ச்சியை உண்டாக்குபவரே உண்மையான ஆசிரியர் ஆவார். உண்மையில் அப்படிப்பட்ட ஆசிரியர்களால் தான் கல்வி கற்பிக்க முடியும். ஒரு செடியை அதன் இயற்கை தன்மையை மீறி வளரச் செய்ய முடியாது. அதுபோன்று குழந்தைகளுக்கு கல்வி புகட்டுவதும் நாம் ஒன்றை செய்ய முடியும். குழந்தை ச சுபாவப்படி வளர்வதற்கு உதவி செய்யலாம். அதன் வளர்ச்சியை நாம் துரிதப்படுத்த முடியும். ஒரு செடியின் வளர்ச்சிக்கு நாம் செய்ய வேண்டியவை: மண்ணை கிளறிவிடலாம், சுற்றிலும் வேலி போடலாம், பாதுகாக்கலாம். அது வளர்வதற்கு தேவையான எரு, தண்ணீர், காற்று முதலியவை அதற்கு கொடுக்கலாம். இதோடு நம் வேலை நின்று விடுகிறது. அதற்கு வேண்டியதை அது தானாவே உட்கொண்டு ஜீரணிக்க வேண்டும். அதுபோலவே ஆசிரியர் செய்யும் உதவியும் சகல ஞானமும் மனிதனுக்குள்ளேயே புதைந்திருக்கிறது. அதை தூண்டி எழுப்புதலே தேவை. அதுவே ஆசிரியரின் கடமை. சிறுவர்கள் தங்கள் சொந்த அறிவை உபயோகப்படுத்தவும் கை, கால், கண், செவி ஆகியவைகளை சரியாக பயன்படுத்தவும் நாம் அவர்களுக்கு உதவி செய்தாலே போதுமானது. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போமா?